இன்றைக்கி என்னென்னா கோழி மீன் வாங்கினோம் இன்றைக்கி. அது உரிக்காமல் இருந்துச்சு. அது ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். அது உரிக்காமல் இருந்தது. நாங்கள் வந்து அவங்க உரித்து கொடுத்துட்டு போனாங்க. ஒரு மீன் ஒரு பீஸ் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுட்டேன். இன்னும் ரெண்டு மீன் இருக்குது. மீன் 100 ரூபா. மண்டையெல்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி பூ வச்சுருப்போம் நாங்கள், எல்லாம் எடுத்துட்டாங்க. நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் அதில் உள்ள பூ. பரவாயில்ல எடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க உரித்து கொடுத்துட்டு போனாங்க. இந்த ரெண்டு மீன் இருக்குது. இதை கட் பண்ணிட்டு நம்மளோட குவான்டிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. துண்டு போட்டேன். இது நடுவில் பெரிய பெரிய பீஸாக இருக்கும். இது நடுவில் கட் பண்ணி அதுக்கப்புறம் சைடாக துண்டு போடணும். மீன்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இது என்னென்னா நம்ம குழம்பு வச்சுட்டு வறுக்கணும். இது இதாக தோல் உரிச்சதுனால பயமாக இருக்குது. சாலை கலண்டுட்டு வந்துடுமோ அலசுறதுலையே அப்படின்னு தோணுது. நம்ம இது மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.